ஏய் சுடர், உன்னை எவ்வளோ நேரமாக கூப்பிட்டுட்டு வரேன், திரும்பி கூட பார்க்காம அப்படியே போகிற.
அருண், நீ கூப்பிட்டது என் காதில் விழல, இல்லைன்னா நான் திரும்பி பார்க்காம போவேனா?
உண்மையை தானே சொல்கிற சுடர்?
ஏய் உண்மையாக தான்டா சொல்கிறேன். சரி சரி, ஏன் என்னை கூப்பிட்டுக்கிட்டே வந்த அது முதல்ல சொல்லு.
நம்ம சொல்லிடலாமா? இல்லை சொன்னால் நம்மக்கிட்ட பேசுவாளா?
டேய் அருண், உன்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், நீ எங்கே போய் பார்த்து பேசிகிட்டு இருக்க?
சுடர், நான் உன்கிட்ட ஒன்று சொல்லுவேன், நீ கேட்டுட்டு கோவப்படக்கூடாது.
ஏண்டா சொன்னா தானே தெரியும் கோவம் வருமா வராதானே, சொல்லாமலே கோவப்படக்கூடாதுன்னா என்னடா?
பாத்தியா, நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே நீ கோவமாக பேசுகிற.
ஹே லூசு, நான் கோவமெல்லாம் பேசல. சரி சரி, நீ சொல்ல வந்ததை சொல்லு.
அதுவா சுடர், அது வந்து இல்லை, இத்தனை வருஷமாக நம்ம ஃப்ரெண்ட்ஸாக பழகிட்டு இருக்கோம், அதை சொன்னால் நீ எப்படி எடுத்துப்பேன்னு தெரியல.
ம் சொல்லு. என்ன சொல்ல வர நீ?
என்ன இவ இப்படி கோவப்படுறா?
அருண் உன்னை தான் கேட்குறேன், என்ன சொல்ல வர சொல்லுடா.
இல்லை இல்லை வேணாம், நான் இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன்.
பரவாயில்ல அருண், நீ இப்போவே சொல்லு.
பரவாயில்ல சுடர், நான் இன்னொரு நாள் சொல்கிறேன். நீ கோவமாக இருக்க.
நான் கோவமெல்லாம் இல்லை, நார்மலாக தான் இருக்கேன், எதுவாக இருந்தாலும் சொல்லு.
வேணாம் வேணாம்.
சரி பின்ன எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
என்ன சுடர் அதுக்குள்ளே கிளம்புறேன்னு சொல்கிற?
எனக்கு வேலை இருக்கு அருண், எங்கள் அப்பா பார்த்தாருன்னா அப்புறம் உன்னை திட்டுவார்.
அவர் என்ன இன்னைக்கு நேற்று திட்டிகிட்டு இருக்காரு? டெய்லியும் தானே திட்டுறாரு. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம், எனக்கு எல்லாமே பிரச்சனை தான்.
என்கிட்ட பேசுனாலும் உனக்கு என்ன பிரச்சனை?
நீயும் நானும் பேசிகிட்டே இருந்தோம்னா பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க நீனே சொல்லு.
ம் மென்டல்னு நினைப்பாங்க.
என்ன சுடர் இப்படி சொல்லிட்ட? சரி சுடர், கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காத. உங்கள் அப்பா உங்கள் மாமா பையனுக்கு ஒன்று கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு சொல்கிறாரு, உனக்கு சம்மதமா? அதில்
அவருக்கு பிடிச்சிருக்கு அருண்.
அவருக்கு பிடிச்சிருக்குன்னா அப்போ உனக்கு?
ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாரும் இதான் ஆசைப்பட்டா அப்புறம் நான் என்ன பண்ணுறது? பிடிக்கலனாலும் கட்டிக்கிட்டு தானே ஆகணும்.
ஏன் பிடிக்கலன்னு சொல்கிற? அப்புறம் எதுக்கு நீ கல்யாணம் பண்ணிக்கணும்? உங்கள் அப்பா கிட்ட உங்கள் ஃபேமிலி கிட்ட டேரெக்டாக சொல்ல வேண்டியதானே விருப்பம் இல்லைன்னு.
இன்னும் அந்த அளவுக்கு போகல அருண். அப்பா மட்டும்தானே சொல்லிகிட்டு இருக்காரு, இன்னும் மாமா வீட்டிலலாம் பேசல. அத்தை அப்புறம் அவங்க பையன்லாம் ஒத்துக்கணும்ல.
எல்லாருக்கும் ஓகேனா அப்போ உனக்கும் ஓகேவா?
எல்லாருக்கும் ஓகேனா வேறு வழியில் பண்ணி தான் ஆகணும்.
என்ன சுடர் சொல்கிற?
அதுக்கு ஏன்டா நீ இவ்வளோ ஷாக் ஆகுற?
அப்புறம் நான் ஷாக் ஆகாமல் வேறு யார் ஷாக் ஆவா?
என்னடா சொல்கிற?
ஆமாம் சுடர், உன்கிட்ட இதை ரொம்ப நாளாக சொல்லணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், என்னால் சொல்லவே முடியல. சுச்சுவேஷன் அது மாதிரி அமையல.
நீ ஒன்றும் சொல்ல வேணாம், கிளம்பு.
அப்போது நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியுது, இப்படி தானே?
டேய் எனக்கு ஒன்றும் புரியலடா, கிளம்புடா.
ஏய் நீ போய் சொல்கிற. ஒவ்வொரு வாட்டியும் உன்கிட்ட பேச வரும்போது நீ ஏன் தருதுன்னு இப்போ தானே எனக்கு புரியுது.
உன்கிட்ட பேசினா இப்படி தான் பேசுவேன், நான் கிளம்புறேன்.
ஏய் சுடர் நில்லு, இன்னைக்கு உன்கிட்ட இதை பற்றி பேசியே ஆகணும்.
நான் உன்கிட்ட பேசுகிற ஐடியாவில் இல்லை அருண்.
சுடர் போகாத, நில்லு.
டேய் போடா, வீட்டில் ஏதாச்சும் வேலை இருந்தால் அதை போய் பாரு, சும்மா போகாத நில்லுன்னுட்டு.
ஏய் சுடர் சீரியஸாக பேசுகிற, நீ போகாத.
இவன் ஒரு ஆள் விட்டால் ஏதாவது பேசிகிட்டு இருப்பான்.
ஏய் சுடர் நில்லு.
போடா டேய்.
ஏன் நம்மளை அவள் பேச விடாமலே பேசிட்டு போயிட்டா? ஒருவேளை நான் எதை பற்றி பேச போகிறேன்னு அவளுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை அவளுக்கு என் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லையா? ஒருவேளை அவளுக்கு என் மேலே எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லையா? தேவையில்லாமல் நம்ம தான் ஆசையை வளர்த்துக்கிட்டோமா? டேய் அருண், டேய், ஒரே குழப்பமா இருக்கே. டேய் அருண், ஒன்னதான்டா. என்ன இவன் இவ்வளோ நேரம் கூப்பிட்றான், அவன் பட்டியே அப்படியே உட்காந்துருக்கான். டேய் இங்கே படுறா.
என்ன ஆயிருக்கும் தெரியலையே.
டேய் அருண், டேய் என்னடாச்சு? காலேஜ் வராமல் இங்கேயே உட்காந்துருக்க, என்ன இருக்கும்? எதுக்கு நம்மளை பேச விடாமல் போனா? டேய் மச்சான், ஒன்னா தாண்டா கேட்குறேன், என்னடா பண்ணுற? டேய் இங்கே பாருடா. சொல்லு மச்சான், நீ எங்கே என்ன பண்ணுற? டேய் எவ்வளோ நேரம் உன்னை கூப்பிட்டுட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட காதுலேயே வாங்காமல் நீ பட்டி பேசிகிட்டு இருக்க. என்ன மச்சான் நல்லா தானே இருக்க? இல்லைன்னா சொல்ல, ஹாஸ்பிட்டல் கூட போயிட்டு வந்துடலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மச்சி, நல்லா தான் இருக்கேன். இல்லையே, நானும் கொஞ்ச நாள் உன்னை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன், நீ முன்ன மாதிரி ஆக்டிவாக இல்லையே. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, உன் கண்ணில் ஏதோ கோளாறு போல் இருக்கு, ஐ டாக்டர்கிட்ட போயிட்டு காமி. என்ன ஒன்றும் டாக்டர்கிட்ட செக் பண்ண வேணாம், உன்னை அழைச்சிட்டு போய் தான் டாக்டர்கிட்ட செக் பண்ணணும். டேய் டேய் ஏன்டா? சொல்லு மச்சி, ஏதாவது பிரச்சனையா என்ன? பிரச்சனையா? பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லையே. இல்லை இல்லை, உன்னை பார்த்தாவே நல்லா தெரியுது ஏதோ பிரச்சனை. டேய் வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லைடா. ஏண்டா வீட்டில் பிரச்சனைனா பசங்க தனியாக பேசிகிட்டு இருப்பானுங்க, நீ ஏன் தனியாக பேசுகிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக பேசுகிறான், கண்டுபிடிச்சிட்டானா? சொல்லுடா. ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, விடுடா ஆளை. சரி சொல்லு, யாரை லவ் பண்ணுற? ஏன்டா இப்படி பார்க்குற? சொல்லுடா. இல்லை எப்படிடா கண்டுபிடிச்ச? நீ தனியாக பேசிகிட்டு இருக்கும்போதே தெரியுது உன்னை எவ்வளோ புலம்ப விட்டுட்டான்னு. சரி சரி சொல்லு, யார் அந்த பொண்ணு? நம்ம காலேஜாடா இல்லை வேற காலேஜா? டே டே டே, நம்ம காலேஜ் இல்லைடா. அப்போ என்ன உன் அத்தை பொண்ணா? இல்லை இல்லை. அப்புறம் யாருன்னு சொல்லுடா. என் ஸ்கூல் ஃப்ரெண்டுடா. என்னடா சொல்கிற, ஸ்கூல் ஃப்ரெண்டா? ஆமாம் மச்சி. நான் டபுள் சைடும் ஓகேவா? இல்லைடா, நான் மட்டும்தான். அவகிட்ட நானும் பேச ட்ரை பண்ணுறேன், நான் இதை தான் பேச வரேன்னு அவளுக்கு புரியுது, என்னை பேச விட மாட்டேங்கிறா. அப்போ அந்த பொண்ணுக்கு உன் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு நினைக்கிறேன்டா. இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா என்கிட்ட பேசாமலே இருக்கலாம்ல, என்ன நார்மலாக எப்பயும் போல் பேசிட்டு தானே இருக்கா? ஏண்டா ஸ்கூல் ஃப்ரெண்டுன்னு சொல்கிற, சின்ன வயசுலேருந்து பேசிகிட்டு இருந்திருப்ப, அதில் கூட அவள் பேசிகிட்டு இருக்கலாம்ல உன்கிட்ட. எனக்கு அப்படி தோணலை. ஏன் உனக்கு அப்படி தோணலை? ஒருவேளை அவளுக்கு என் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், அதை தெரியப்படுத்தாமல் அவள் மறைக்கலாம்ல. அவன் ஏன் உன்கிட்ட மறைக்கணும்? அதான் எனக்கும் தெரியல. கடைசியாக அவகிட்ட எப்போ பேசினேன்? ஜஸ்ட் ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான். என்னடா சொல்கிற? ஆமாண்டா, எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல போகிறேன், அவள் அதை புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட பேசாமல் என்னை அவாய்ட் பண்ணுறா. அதான் ஒரே குழப்பமாக இருக்குது. மற்ற விஷயம் பேசினா நார்மலாக பேசுகிறா மச்சி. டேய் டேய், பொண்ணுங்கனாலே அப்படி தானே, அவங்களுக்கு நம்ம என்ன பேச போகிறோம்னு நல்லாவே தெரியும். ஆனால் நீ நினைக்கிற மாதிரி பொண்ணு இவ கிடையாது. எல்லா பொண்ணும் ஒரே மாதிரி தான். இல்லை இல்லை, என் சுடர்லாம் அப்படி கிடையாது.
என்ன விட்டு கொடுக்காம பேசுறியா? ஆமாம், என் லவ்வர் இல்லை, இன்னும் டபுள் சைடே கிளிக் ஆகலை, அதுக்குள்ளே லவ்வருங்கிற. உனக்கு தான் சந்தியா டபுள் சைடே கிளிக் ஆகலை, நீ ஒன் சைடாக தானே பண்ணிகிட்டு இருக்க, நீ மட்டும் லவ்வர்னு சொல்லிட்டு தெரியல காலேஜ் ஃபுல்லாக. சரி சரி விடு, ஏன்டா அவளை பற்றி பேசி அதெல்லாம் ஞாபகப்படுத்துற? உண்மையை தானே சொன்னேன், உனக்கு ஏன் அதில் கோபம் வருது? சரி சித்துங்க தனியாக சுற்றிட்டு இருக்க, அவனும் லவ் பண்ண ஆரம்பித்தான், என்ன கழட்டி விட்டான் மச்சி. ஏதாவது ஹெல்ப்னா மட்டும்தான்டா கால் பண்ணுறான், ரொம்ப மாறிட்டான்டா அப்போல்லாம். சரி சரி விடு, இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது காலேஜு, அது வரைக்கும் தானே? ஒரு மாதம் தானே இருக்குது, அதில் ஒரு 10 நாளாச்சும் நம்மளுக்காக ஸ்பெண்ட் பண்ணலாம்ல. ஏண்டா நம்ம எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம்டா, அவங்க ரெண்டு பேரும் அப்படியா? டேய் பசங்களா, அவங்க காலேஜ் பெல் அடிச்சு எல்லாம் கிளாஸ் நடக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே பேசி நிற்கிறீங்க. சார் இப்போ தான் எங்கள் பஸ் வந்துச்சு, அதான் சார் இனிமேல் தான் சார் கிளாஸுக்கு அட்டன் பண்ணணும் போயிட்டு. ஏண்டா 10 மணி கிளாஸுக்கு போகாமல் 11 மணிக்கு சாவகாசமாக எல்லா கதையும் பேசி முடிச்சுட்டு போகலான்னு இருக்கீங்களா? சார் அப்படிலாம் இல்லை சார், இதே கிளம்பிடுறோம் சார். கிளம்பு கிளம்பு, இனிமேல் இந்த பஸ் ஸ்டாண்டு பக்கம் உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்தேன் கிளாஸ் டைமில் அவ்வளோதான், டிசியை கொடுத்து அனுப்பி விட்டுருவேன் வீட்டுக்கு. ஆ சரிங்க சார். என்ன சரி, டிசியை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிட்டாங்கறியா? ஐயோ சார் நான் அப்படி சொல்லல. வேற எப்படி சொல்ற நீ? டேய் ஏன்டா பதிலுக்கு பதில் பேசுற, வாடா கிளாஸுக்கு போகலாம். சரி சரி, வெட்டி கதை பேசிட்டு டைம் வளர்த்ததை போய் கிளாஸை கவனி போ. ஆ சரிங்க சார். ஏண்டா உனக்கு மட்டும் தனியாக சொல்லணுமா? சார் சார் அப்படிலாம் இல்லை சார், நான் அதே கிளம்புறேன் சார். கொஞ்சம் விட்டால் கிளாஸே மட்டும் அடிச்சிருவான போல் இருக்கு.
இன்னும் 30 நாள் கிட்ட தான் நீ காலேஜ் வருவ.
ஆமாங்க ஐயோ, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது சித்து.
சாட்டர்டே சண்டே உன்னை பார்க்குறதுக்கு கண்டிப்பாக நான் ஊருக்கு வருவேன்.
காலேஜில் இருக்கிற மாதிரி வீக்கெண்டில் பார்க்க முடியாதுல்ல.
என்ன பண்ணுறது ஐயோ, நம்மளுக்கு வேறு சாய்ஸ் இல்லையே.
ஆமாம் சித்து, அப்பா வேற தரகர்கிட்ட ஃபோட்டோ கொடுத்ததுலேருந்து பயமாக இருக்குது, எப்போ என்ன வந்து சொல்லுவாருன்னு.
ஃபோட்டோ தானே கொடுத்துருக்காங்க, ஜாதகம் செட் ஆகணும்ல.
நீ சொல்கிறதும் சரிதான் சித்து.
சரி சரி, அதை பற்றி பேச வேணாம் விடு.
சரி சித்து, லவ்வர்ஸ்லாம் கவிதை எழுதுவாங்களே, அது மாதிரி நீ ஏதாவது எழுதுவியா?
கவிதைகள் சொல்லவா உன் பெயர் அல்லவா. என்ன பிடிக்கலையா? இப்போ இப்போ பாரு, வேற பாட்டு பாடுறேன். எவண்டி ஒன்று பெத்தான் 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 கையில் கடிச்சா செத்தான் செத்தான் செத்தான்.
கவிதை தான் சொல்ல சொன்னேன், உன்னை பாட்டை பாட சொன்னேன்.
நம்ம பாட்டு பாடினதும் டென்ஷன் ஆகிட்ட போல் இருக்கே. ஏ காயு, சும்மா விளையாட்டுக்கு பாட்டு பாடினேன், டென்ஷன் ஆகாத.
இருந்தாலும் உங்கள் அப்பாவை திட்டுற மாதிரிலாம் இருக்கு.
ஏய் சும்மா விளையாட்டுக்கு பாடின.
இது மாதிரிலாம் பாடாத சித்து.
சரி சரி, உனக்கு பிடிக்கல, இனிமேல் இந்த சித்து பாட்டு பாட மாட்டான், ஓகேவா?
பாட்டு பாட வேணாம்னு சொல்ல, இந்த பாட்டை பாட வேணாம்னு தான் சொல்கிறேன்.
அப்போ நான் மட்டும் ஒன்றும் சொல்லிடக்கூடாது, உடனே வந்துடும் கோவம்.
என்ன சொன்ன?
என்ன கவிதை சொல்லலான்னு யோசிக்கிறேன்.
காதல் வந்தால் கவிதை தானா கொட்டுன்னு சொல்லுவாங்களே, அப்படி ஏதாவது எழுதி வச்சிருக்கேன் என்ன?
அப்படியா? காதல் வந்தால் கவிதை வருமா?
என்ன ஆச்சரியமா கேட்குற?
கவிதைக்கு எனக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது, என்ன வந்து கேட்குற?
அப்போ கவிதைலாம் எழுத மாட்டியா நீ?
அச்சோ, என்ன ஃபேஸ் மாறுது? ஏ காயு, உனக்கு என்ன கவிதை தானே வேணும்? நாளைக்கு பாரு, ஒரு நோட்டு ஃபுல்லாக உன்னை பற்றி கவிதை எழுதி எடுத்துகிட்டு வரேன்.
ஃபுல்லாலாம் எழுத வேணாம், ஒன்றே ஒன்று எழுதி எடுத்துருவா பார்க்கும்.
ஏஹே, நோட்டு ஃபுல்லாக எழுதி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்கிறேன், ஒன்றும் எழுத மாட்டேனா? நாளைக்கு பாரு, நான் எழுதி எடுத்துகிட்டு வர கவிதையை படிச்சுட்டு நீயே ஒரு நிமிஷம் ஆச்சரியத்தில் விழுந்துருவ பாரு.
பார்க்கும் நாளைக்கு. ம் அப்படியா? சரி நாளைக்கு பார்க்கும்.
சரி சித்து, கிளம்பலாமா?
சரி காயு. என்ன திடீர்னு கவிதையெல்லாம் கேட்குறா? நம்மளுக்கு சுத்தமாக வராதே, சும்மா கூட பேப்பரில் எழுதி பார்த்ததில்ல. என்ன பண்ணுறது? எதுக்கு இருக்கான் சந்தோஷ், அவனைக்கிட்ட கேட்டு எழுதிட வேண்டியதான்.
சித்து லேட் ஆகுது வா.
சரி காயு, வரேன். டேய் நீங்கள் என்னடா பண்ணுறீங்க? நீங்கள் ரெண்டு பேரும் என்னடா பண்ணுறீங்க? டேய் நாங்கள் லவ்வர்ஸு, அதனால சுற்றி பார்க்க வந்தோம். நாங்கள் சிங்கிளாக இருக்கோம், எப்படி மிங்கிள் ஆகலான்னு யோசிக்க வந்தோம். ஏன்டா காலேஜ் போலியா? மணி என்னன்னு தெரியுமா தம்பி? காலேஜ் விட்டு 1 hour ஆகுது. உனக்கு எப்படா டைம் போகிறதெல்லாம் தெரியும்? ஏன்டா இன்னும் 1 hour இருக்கு, அதுக்குள்ளே ஏன்டா விட்டாங்க? என்னன்னு தெரியல மச்சி, இன்னைக்கு 1 hour முன்னாடியே விட்டுட்டாங்க. அதான் வீட்டுக்கு போக போர் அடிச்சுது, அதான் நானும் வரணும் அப்படியே சும்மா பீச்சுக்கு வரலான்னு. சரி சரிடா. ஏண்டா சட்டை போடாமல் பனியனோட வந்தியா? டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பீச்சில் விளையாண்டதும் நான் சட்டை நனைஞ்சிட்டு அதான் காய வச்சுருக்கேன். சரி சரி, உங்கள் ஊருக்காரன் யாராச்சும் பார்த்தாங்களா? டேய் ஏன்டா நான் யாருக்கிட்டாச்சும் மாட்டணும் அதானே? இல்லை நீ எப்பயுமே வந்தால் மாட்டிப்பில்ல, அதான் யாருக்கிட்டயாச்சும் பார்த்து மாட்டிக்கிட்டியான்னு கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட தான்டா மாட்டிக்கிட்டேன் இப்போ. சரி சரி கிளம்பு. ஏன்டா என்ன கிளம்ப சொல்கிற? என் கூட கொஞ்ச நேரம் இருறான்னு சொன்னா இருக்க போகிற, இப்படி இருந்தாலும் கிளம்பு தானே போகிற. டேய் அப்படிலாம் இல்லைடா. இல்லை இல்லை, நீ லவ் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து எங்களெல்லாம் ரொம்ப அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்க.
ஏ சந்தோஷ், என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படிலாம் பேசுற?
ஏய் காயு, நான் அவன்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். டேய் எதுக்குடாப்பா காயத்ரிகிட்ட இப்படி பேசுகிற? ஏன்டா கால் பண்ணால் கால் அட்டன் பண்ண மாட்டேங்கிற, எங்கே போகிற எங்கே வரேன்னே தெரியவே மாட்டேங்குது. அப்போது நான்லாம் உனக்கு இம்பார்ட்டன்ட் இல்லாமல் போயிட்டேன்ல. என்ன மச்சான் அப்படிலாம் பேசுகிற? பரவாயில்ல வீடு, லவ் பண்ணதும் ஃப்ரெண்டை மறந்துட்டீங்க. டேய் இன்னும் 30 நாள் தான்டா இருக்குது, அதுக்கப்புறம் உனக்கே தெரியும்ல. நம்ம காலேஜ் வரப்போதும் 30 நாள்னு உனக்கு ஞாபகம் இருக்கா?
சந்தோஷ், நீ தப்பா நினச்சிட்டு இருக்காத. என்னை விட உன்னை தான் உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம், அப்படி தான் அங்கே எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன மச்சான் என்னை பற்றி நல்லா புரிஞ்சு நீ எப்படி பேசுகிற? டேய் சும்மா சொன்னேன்டா, நிஜமா சும்மா தானே சொன்னேன். டேய் ஆமாண்டா, சும்மா தான் சொன்னேன், டென்ஷன் ஆகாத. நான் கூட ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டேன்டா. ஏய் காயு, என்ன கோமா இருக்கியா?
இல்லை இல்லை சந்தோஷ், நீ இப்படிலாம் பேச மாட்டே, ஏன் இப்படி பேசுறேன்னு கொஞ்ச நேரம் ஷாக் ஆகிட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி கிளம்புங்க, உங்கள் அப்பா வந்துடுவார், போய் அவளை போய் காலேஜில் விட்டு வந்துடுறா. சரி மச்சான். டேய் நீ ஏதாவது ஃபீல் பண்ணுறியாண்ணா? நான் ஃபீல் பண்ணுறதுக்கு உன் லவ்வராடா ஃப்ரெண்டு, போயிட்டு வா. டேய் உண்மையை சொல்லு, நீ காமெடிக்காக சொன்ன? அப்படி காமெடிக்கெல்லாம் கேட்கல, மனசில் என்ன தோணுச்சோ அதை தான்டா கேட்டேன். அப்புறம் எதுக்கு சும்மா சொன்னேன்னு சொன்னேன்? அவன் ஒரு மாதிரி ஃபீல் ஆகிடுவான்ல, அதனால தான். ஏண்டா யோசிக்காமல் பேசிட்டு ஏன்டா அப்படி? இத்தனை வருஷமாக ஒன்றா சுற்றிட்டு இருந்தோம், அவளை லவ் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து என்ன அவாய்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு, அதான் கேட்டேன். டேய் அவன் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான், இனிமேல் அப்படி தான், நீ தான் மனசு தேத்திக்கணும் மச்சி. கொஞ்சம் கஷ்டமாக தான்டா இருக்குது. நீ லவ் பண்ண ஆரம்பித்தாலும் அப்படி தான், அவனை கண்டுக்க மாட்டேன். பார்க்கும், நான்லாம் இவனை மாதிரிலாம் இருக்க மாட்டேன். மச்சி பொண்ணுங்க மாதிரி ரொம்ப பொசசிவ் ஆகாதடா.
ஏய், இதில் என்னடா இருக்கு ஆம்பளை பொம்பளைன்னு? சரி சரி வா, ரொம்ப ஃபீல் ஆகாத, விட்டா அழுதுருவ போல் இருக்கு. ம், கொஞ்ச நேரம் உன்கிட்ட பேசிட்டு இருந்தானா அழ விட்டுருவ போல் இருக்கு. சரி சரி அழுவாத, நான் வர கர்ச்சிஃப் எடுத்துட்டு வரல. ஏண்டா, அவன் திரும்பி வருவான்னு நினைக்கிறியா? ம், வருவான்டா. ஏன் சந்தேகமாக கேட்குறேன்? இல்லை, அவன் ஆளு கூட போயிட்டு இருக்கான், ஒருவேளை அப்படியே போயிட்டான்னா அதான் கேட்டேன். போனாலும் போனாலும் தான்டா.